ஏங்க போய் பாத்திரத்தை விளக்குங்க. ஏங்க காது கேக்குதா இல்லையா? ஏங்க ஏங்க. ஆ கேக்குது கேக்குது நெட்டவள்ளி. ஆத்தி இம்புட்டு பாத்திரம் கிடக்கு, இதை வேலைக்கு முடிச்சுட்டு வேற என்ன வேலை சொல்ல போறான்னு தெரியலையே. ஏங்க அந்த ரூமை கூட்டி விட்டு ஹாலையும் கூட்டி விடுங்க. ஆ சரிடி. சரி கூட்டிட்டு வந்து பாத்திரத்தை விளக்குவோம். குளிச்சு முடிச்சு ஒரு அடி தான் காலை எடுத்து வச்சு அதுக்குள்ளேயும் போய் துவைங்க அப்படின்றா. அது துவைக்கவே இல்லை. அதுக்குள்ளேயும் எங்க போய் விளக்குங்க அப்படின்றா. அதுக்குள்ளேயும் இப்போ விளக்குறதுக்கு முன்னாடியே இப்போ கூட்டுங்கன்ற. எத்தனை வேலையை தான் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லுவாக்கும். சி. எங்க போய் காய்கறி எல்லாம் நறுக்கி வைங்க. அப்படியே சட்னி அரைச்சி வைப்போம். காய்கறிலாம் போய் நறுக்குங்க போங்க சொல்லி வாயை மூடலை. அதுக்குள்ளேயும் போய் காயெல்லாம் நறுக்கி வைங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்ட்டாங்க. சை பாவமே. சரி இன்னைக்கு லீவு தானே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா எல்லா வேலையும் நம்ம வேலையும் நம்ம தலையிலே கட்டிடுவோம் போல. ஒரு வேலை செய்ய முடியல, அதுக்குள்ளேயே அதை பண்ணுங்க ஏங்க அதை பண்ணுங்க ஏங்க அதை பண்ணுங்கன்னு இருக்கா. சரி ஒரு வேலையை ஒழுங்கா வைக்க விடுறாளா? இதை விட்டுட்டு அதை பண்ண வைக்கிறா, அதை விட்டுட்டு இதை பண்ண வைக்கிறா. இதெல்லாம் எவ்வளோ ஒரு பொம்பளை அவ பண்ணும்போது இந்த மாதிரி தான் ஒரு நாள் பண்ணணும். ஏங்க இங்க வாங்க. இந்தா கூப்பிட்டு அவர் கூப்பிட்டவர். என்னங்க துவைச்சிட்டீங்களா? என்ன துவைக்கவே இல்லையே. சரி பாத்திரமாவது விளக்குனீங்களா? விளக்குறதுக்குள்ளேயும் தான் கூட்ட சொல்லிட்டியே. சரிங்க கூட்டவாவது செஞ்சீங்களா? அதான் கூட்டுறதுக்குள்ளேயும் காய் நறுக்க சொன்னியே. அப்ப ஆக மொத்தத்துல ஒரு வேலை கூட பார்க்கல. ஆ இப்படி வேலைக்கு மேல வேலை சொல்லிட்டே இருந்தானா எப்படி வேலை பார்க்கறது? ஆ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் எல்லா வேலையும் பார்க்கணும். ஆ நல்ல நியாயமா இருக்கே. அப்படி பண்ணியிருந்தா இன்னும் கூட்டிக்கிட்டு தான் இருக்கீங்களா, இன்னும் விளக்கிக்கிட்டு தான் இருக்கீங்களான்னுவ. அது எனக்கு தேவையா? நீங்கள் என்னைய சொல்கிறீங்க, உங்களால் ஒரு வேலை கூட ஒழுங்காக பார்த்தது தெரில, அதில் என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் காலையில் வந்துருச்சு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு உங்களை ஆஃபீஸ்க்கு அனுப்பி பிள்ளைங்களை கிளப்பி அதுங்களை ஸ்கூலில் விட்டு எங்கள் அத்தைக்கு சாப்பாடு அனுப்பிச்சு அப்புறம் மத்தியானத்துக்கு வேறு சாப்பாடு செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் காய போட வைக்க கூட்ட காய் நறுக்க அதுக்கப்புறம் நைட்டு வந்துடும். நைட்டுக்கு அப்படியே டிஃபன் பண்ண அதை பண்ண இதை பண்ணன்னு காலம் அப்படியே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு நாளைக்கு பண்ணுறதுக்கு இப்படி இருக்குன்றீங்களே, நான் டெய்லியும்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னதில் ஒரு தடவையாவது நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துருக்கீங்களா? அத்தையும் ஒரு வேலையும் பண்ணி கொடுக்கறது இல்லை, நீங்களும் ஒழுங்காக ஒரு நாளைக்கு லீவ் அப்போ கூட பண்ணி கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு ஒரு நாளைக்கு பண்ணது உங்களுக்கு வலிக்குதே. நான் டெய்லியும் காலம் பூரா இதுதே கிச்சனுக்குள்ளேயே இருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்காவது எனக்கு ரெஸ்ட் விடுறீங்களா? என்ன மக்களே, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே? எல்லா பொம்பளைங்களும் ஆம்பளைங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அடிமை மாதிரி கிச்சனுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம். இதெல்லாம் உண்மைதானே மக்களே? இப்போ உலகமே மாறி போச்சு. நான் பண்ணது கரெக்டாக இல்லை அவர் பண்ணது கரெக்டாக? மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த Jigarthanda சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye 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 friend.